எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayal இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான கத்திரிக்காய் புளிச்சக்கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். எளிமையான முறையில் குயிக்காக செஞ்சிடலாம். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கூட அப்பளம் இருந்தால் போதும். அந்த சுவையான புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையல் பண்ணுறதுக்கு முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் மூணு தான் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன ரெண்டு தக்காளி பழம், பத்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் நாலு கத்திரிக்காய் சேர்க்குறேன். பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்து கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற புளிச்சக்கீரை சேர்த்துக்கலாம். ஒரு கட்ட அளவுக்கு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான புளிச்சக்கீரை கடையல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். புளிச்சக்கீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வேக விடலாம். புளிச்சக்கீரை பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்குது, ஆனால் வதங்கி வெந்து வந்ததுக்கு அப்புறமா இது ரொம்ப குறைவாயிடும். நம்ம வேக வைக்கும்போது புளிச்சக்கீரை எவ்வளோ இருந்தது இப்போ பாருங்கள். புளிச்சக்கீரை நல்லாவே வெந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். புளிச்சக்கீரை வேக வச்சு ஆற வச்சுருந்தோம். நல்லா ஆறி வந்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது வழுவழுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். மிக்சியில் மாற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை தாளிச்சிடலாம். புளிச்சக்கீரை தாளிக்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்குன பத்து பூண்டு பல், கிள்ளி வச்ச நாலு காஞ்ச மிளகாய், பொடியாக நறுக்குன மூணு பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும் கடையல். நல்லா சுட சுட சாயத்தோட இந்த புளிச்சக்கீரை கடையல் வச்சு அப்பளம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய் வச்சு செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான சுவையுடனும் இருக்கும். ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது புளிச்சக்கீரை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது ப்ரெஷரோட லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரெஷர் உள்ளவங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்ச புளிச்சக்கீரை கத்திரிக்காய் அந்த கலவையை சேர்த்துடலாம்.
புளிச்சக்கீரை கலவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து ரொம்ப சுவையான புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையல் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.